Milk charge 250 sugar gram.
250 கிராம் வந்து சர்க்கரை. 100 கிராம்.
100 gram butter.
100 gram butter.
150 gram fresh.
ஓகேங்களா? Fresh cream, fresh cream.
Cream.
Amul fresh cream. இது வந்து நீங்கள் தின்னா நம்ம குக் பண்ணுற இதுவை பொறுத்து இருக்கு. இது நீங்கள் தின்னா பண்ணீங்கன்னா சாஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக அது ஹீட்டில் வந்து திக் பண்ணீங்கன்னா ஃபில்லிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
என்ன சுகரு? ஐயோ, மேலே பட்டு போகுது.
எடுத்துன்னு எடுத்துன்னு எடுத்துன்னு. ஆமாம், சுகர். ஆமாம் ஆமாம்.
கேரமல்.
ஒன்றும் இல்லை, அப்படியே மைக்ரோவேவ் பண்ணிக்கலாம், இல்லை டபுள் ஹீட் பண்ணிக்கலாம்.
கை பற்றி போச்சு கத்து. ஆ, எடுத்துட்டேன்பா, ஒன்று கூட எடுத்துட்டேன். வீடியோ கரெக்ட்.
இது கரண்டி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
பாலாஜி, பாலாஜி மேம் கிட்ட பாரு, டாட் மோட்ல இருந்தா இருக்கேன்.
சார், கை பற்றி போகுது சார்.
ஒன்றும் அந்த பட்டர் மட்டும் எடுத்துருவோம் அந்த
பட்டர். கை பற்றி.
சரி, ஓகே, ஆஃப் பண்ணு பாலாஜி, இதை ஆஃப் பண்ணு.
வா, கிட்ட வா. சுகர் வந்து
அது இதை ஆஃப் பண்ணுறான்னு.
தண்ணி ஊற்றல, சுகர் அப்படியே மாற்றி மாற்றி கருப்பாக்குறாங்க கலராக.
மெல்ட் ஆகுது.
சுகர் மட்டும்தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
கை பற்றிச்சா?
ஸ்டாப் பண்ணியிருக்கேன், ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் தள்ளி மேலே போட்டால் ஸ்கின் இதுவாகிடும்.
சார் கூப்பிட்டாரு, சார் கூப்பிட்டாரு.
பாப்பலாம், எல்லாரும் அப்படியே ஒரு பாட்டு போட்டு வர்றேன். ஏய், என்னை யாருமே எடுக்கலப்பா. நான் போடுறேன்ப்பா, சந்தோஷம், கரெக்டாக போடுறேன்.
இந்த மாதிரி கலர் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் பட்டர் ஆட். இப்போ இதுலேயே வந்து சால்டட் கேரமல்னு சொல்லுவாங்க. அது வந்து இதுலேயே லைட் சால்டட் கேரமல் ஃப்ளேவர். சரிங்களா? இதுலேருந்து நம்ம டார்க் வேணும்னா டார்க் ஆட் பண்ணிக்கலாம், மில்க் வேணும்னா மில்க் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்தீங்கன்னா நல்லா திக்காயிடும். அது வந்து நீங்கள் ஃபில்லிங்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அப்படி இல்லை, ஸ்லோவாக வச்சு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப risk, can burn out your skin. ஸ்கின்னே பிச்சிரும், அவ்வளோ இது டேஞ்சர் சுகர் மட்டும்.
100 gram pineapple.
Water 100 gram.
என்ன செய்கிறாங்க?
தண்ணி
Jelly jelly jelly.
Jelly.
இதை செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சிடலாம்.
ஃபுட் கலர் லைட்டாக போடுறேன், கொஞ்சம் டார்க்காக இருக்கிறதுக்காக. 100 கிராம் சர்க்கரை போடுறேன். சர்க்கரை 100 கிராம். அவர் கால் பண்ண போயிட்டார். அவர் கால் பண்ண சொன்னாங்களா? 100 கிராம்
அக்கா, இந்த பட்டர் ஷீட் இருந்தால் மூடி விட்டுருங்க.
ஸ்பேச்சுலா. அண்ணா போயிட்டீங்களா? கலர் எதுக்காக போகிறேன்னா மோஸ்ட்டாக அட்ராக்ஷனுக்காக தான் கலர் யூஸ் பண்ணுறது. ஆனால் நேச்சுரல் கலர் வந்து ரொம்ப சட்டிலாக தான் இருக்கும், பிரைட்டாக இருக்காது. நம்ம நார்மலாக பைனாப்பிள் கட் பண்ணோம்னா, நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் பைனாப்பிள் ஃப்ரெஷ் பைனாப்பிள் வாங்கி கட் பண்ணி அது பியூரே பண்ணிவிட்டு அது க்ரஷ்ஷுக்கு பதிலாக நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஜெல்லிக்கு. ஓகேங்களா? போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னாருல, அப்பயே சொன்னார்ல.
வெயிட் பண்ண சொன்னாங்க.
யார் மாதிரி ஆகிடும்ல, அதை யூஸ் பண்ணலாம். அது வந்து பியூரே சொல்லுவாங்க. ஓகேங்களா? PURW puree.
மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க ஃபைனாக. இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்
ஏய் ஆமா.
கொட்டா.
இது வந்து ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. நீங்கள் நல்லா கமர்ஷியலாக விலைய போகக்கூடிய ஒரு ப்ராடக்ட். சில்லுன்னு இப்போ சம்மருக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலி இளநீர் இல்லை தேங்காய் பால் இருக்குல்ல,
இது எவ்வளோ சார் விற்கணும்?
50, 60 ரூபாய், 70 ரூபாய்.
அதை வச்சு பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி உங்களுடைய ஐடியா க்ரியேட்டிவிட்டி தான். இது வந்து ஒரு பேசிக் ரெசிபி. அதுலேருந்து நீங்கள் என்ன வேணாலும் போட்டு நீங்கள் கொடுக்கலாம்.
ஆ ஜெல்லு தான் இதில் ஊற்றுறாரு. ம்.
ஈவன் ஒரு ஐஸ்கிரீம் டாப்பிங் கூட நீங்கள் இது யாரும் நம்ம ஊரில் இது பணக்கோட்டானா இப்படி தான் இருக்கும்னு சொல்ல போகிறது இல்லை. ஒரு கேக்கை கூட நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணி வைக்கலாம். எல்லாமே உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி. ஒரு ஃப்ரூட்டை வைக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி விலை. இப்போ ஸ்ட்ராபெரி வைக்கிறீங்க, ஸ்ட்ராபெரி வந்து பாக்ஸில் வாங்கிட்டு வந்து இப்போ கேக்லலாம் வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ப்ராடக்டை ஒரு தரமாகவும் மக்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வைக்கிறீங்கிறத பொறுத்து தான். சரிங்களா?
ஒரு நிமிஷம்.
இதுக்கு பேர் பனக்கோட்டா.
பணம் போட்டா சூப்பராக இருக்கும்.
ம்.
பணம் கொட்டுறதுனால பணம் கொட்டான்னு
சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
பேர்.
இப்போ ஒயிட்டாக வச்சோன்னா அது வெண்ணிலா பேஸ். இப்போ நீங்கள் வந்து கீழே பேஸ் வந்து சேம் வெண்ணிலா வச்சிடலாம். மேலே டாப்பிங் வந்து உங்களுக்கு கமர்ஷியல் வேணால் பெஸ்ட் ஆப்ஷன் ரெடிமேட் ஜெல்லிஸ் இருக்குது, கமர்ஷியல் பேக்ஸ். ஒன்றும் இல்லை, வாங்கி ஸ்டெபிளைசர் கிடையாது, கெடுதி கிடையாது ரொம்ப உடம்புக்கு. சரிங்களா?
திருப்பியும் இது.
பாதிக்கு பாதி. சரிங்களா? என்ன பண்ணுறோன்னா இது அப்படியே இந்த இதில் போட்டு இப்படி உதிரி உதிரியாக பேட்டர்ன்.
பாதி பாதி.
இது வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது நம்மளுக்கு வந்து பிஸ்கெட் மாதிரி அந்த க்ரன்ச்சினஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். அதுக்காக வந்து நம்ம இப்படி உடச்சி விடுறோம். பேக்கிங்கில் கொஞ்சம் டீமோ பண்ணிட்டு பட்டர்
டீ கட்டி சொல்கிறாங்க.
எல்லாம் எலும்பு
பழைய ஸ்க்ரேப்பர் எங்கம்மா?
ஒரு ஒரு வீடியோ 2700 பேர் பார்க்குது. ஒன்று 2020 பேர் பார்க்குறாங்க. ஒன்று ஒன்று 10, ஒன்று 90, ஒன்று 50.
நீ சம்சாவே டேனிஸ் வச்சு போடு.
என்ன சம்பளம் வரும்? நான் சைட் பிஸ்னஸ் சம்பளம் தான் இல்லை, வேலை தான் வேணும். இந்த மாதிரி நேரத்துக்கு ஒரு எடுத்து போட்டுங்கிறேன். இப்படி நேரத்துக்கு டைம் சேர்த்துக்கிறேன்னா.
இந்த அம்மா வேறு சமோசா போடு, சமோசா போடு.
ம் ம்
இந்த அம்மா வேறு சமோசா போடு, சமோசா.
இப்போ வந்து நேற்று நம்ம ப்ரௌனிங் மெல்ட் பண்ணோம்ல, அதே மாதிரி இது மெல்ட் பண்ணணும். சரிங்களா?
சார் சாக்லேட் எவ்வளோ சார்?
160. இதை வாஷ் பண்ணி
முட்டை உடச்சி ஊற்றியாச்சு.
அதான் சார் மாற்றி மாற்றி எடுத்து.
ஆ
வெண்ணிலா 5 ml.
Icing sugar 70 gram போட்டு நல்லா பீட் பண்ணும்.
சொல்கிறாங்கன்னா அந்த தகவலை கொஞ்சம்
இல்லை, ஏன்னா எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து இது பண்ணல. நான் வந்து வித் my own interest and ma'am வந்து ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இது பண்ணணும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால நான் இன்ஸ்டியூட்லேருந்து ரெக்வஸ்ட் பண்ணி இந்த கப்ஸ் எல்லாம் உங்களுக்காக கேட்டு வாங்கி நீங்கள் பெனிஃபிட் ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் டெய்லி ஒரு 200-300 பேருக்கு டெய்லி சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
வெளி மாவட்டங்கள்லேருந்து வேறு வேறு இடத்துக்கு போயிருக்காங்கல்ல, அவங்களோடலாம் பேசுவீங்களா? அங்கெல்லாம் போய் கேட்டு பாருங்க, அவங்க என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்க, என்னெல்லாம் பண்ணாங்கன்னு கேட்டு பாருங்க. டிஎன்ஏ போர்டு மக்களோட வெப்சைட்டுக்கு போயிருக்காங்க, நிஃப்டெம் தஞ்சாவூருக்கு போயிருக்காங்க. ஆ கேளுங்க, இவங்களுக்கெல்லாம் என்னம்மா சொல்லுவாங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க. அவங்க போனதுக்கெல்லாம்.
நம்ம இவ்வளோ டெப்த்தாக சொல்லி என் பிள்ளைங்க எல்லாமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் தான் வந்துட்டு
தெரியல, இவங்க எல்லாருமே எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க.
சுகர் சார், இது என்ன சார் அது?
எக்கோட
இல்லை, எக்கோட ஒயிட் சும்மா ஜஸ்ட் ஒட்டுறதுக்காக.
எக் ஒயிட்டா?
நீங்கள் வெளியிலலாம் போயிட்டு இந்த மாதிரி ட்ரைனிங்லலாம் சொல்லுவாங்க. இந்த கெமிக்கல் பேரை சொல்கிறதுக்கு நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணணுமா தெரியுமா? அது என்ன போடுறது என்ன அப்படிங்கிற பேரை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் செலவு பண்ணணும். அரசாங்கம் உங்களுக்கு வந்து இது ஃப்ரீ ட்ரைனிங் கிடையாது, உங்களுக்கு தான் ஃப்ரீ ட்ரைனிங். ஆனால் அரசாங்கம் செலவு பண்ணுது. இன்னொரு ப்ரொஜெக்ட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக இது மேஜராக இதில் ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ டெம்பரேச்சர் லூஸ் ஆனால் அந்த மாதிரி அந்த பிரேக்கேஜ் வரதான். ஏன்னா உங்களுக்கு புதுசாக எதனா இருக்கணும்னு சொல்லிட்டா நமக்கு சுச்சுவேஷன் இங்கே இருக்கிறத வச்சு நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து பண்ண முடியுமோ பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எல்லாருமே சொல்லித்தர மாதிரி ஒரு குக்கீஸ் ஒரு கப் கேக் மட்டும் போட்டு போனால் அது யூஸ்ஃபுல் கிடையாது. அதனால்
இது ஒர்க்கு சார் ரெண்டு நாளுமே எங்களுக்கு.
டீன் சார், அப்புறம் மேம், அப்புறம் கற்பூரம் சுந்தரம் சார் அங்கே இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்கிட்ட சொன்னது ஒரே விஷயம் என்னென்னா, பாலாஜி பேஸ்ட்ரி ப்ரெஷ் தான். Pastry brush.
இது சின்ன அளவுலையும் பண்ணலாங்க. இது இந்த டார்ட் வந்து கப் அளவு இவ்வளோ பெருசாக நீங்கள் கமர்ஷியலாக பண்ணும்போது சின்ன சைஸில் இருக்கும். இதே மாதிரி தட்டுகள் அது வாங்கிக்கிட்டிங்கன்னா அதில் பண்ணலாம்.
இது நம்ம சின்னது பண்ணும்போது டாட் சொன்னேன்ல, அது வந்து டாட் ஷெல்ஸ் சொல்லுவாங்க, டாட்லெட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பை, ஆப்பிள் பை. இது
எடுத்துருவா சார்.
ஆமாம், அவ்வளோ. இல்லை இல்லை
நீங்கள் இந்த மாதிரி சிட்டி லிமிட்லலாம் இப்போ வந்து இந்த மாதிரி ஐட்டம் எல்லாருமே வந்து ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் ஆகிட்டாங்கல்ல. ஏதோ ஒரு இடத்துல காய்கறிகள் பழங்களை சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்காங்கல்ல. இந்த மாதிரி சிட்டி மார்க்கெட்லலாம் இதுதான் நல்ல இந்த மாதிரியான பொருட்கள் தான் விலைக்கு போகுது. யாரும் போய் பஃப் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, அது அவ்வளோ செக்மெண்ட் வேறு. நீங்கள் சிட்டி லிமிட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பொருளை நோக்கி எல்லாரும் போகிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஊர்களில் போய் நீங்கள் வியாபாரம் பண்ணீங்கன்னா
இல்லை, நம்ம அதுதான் இன்னொரு விஷயம் வந்து நம்ம இன்டீரியராக இருக்கும், இன்டீரியராக இருக்கும் சொல்லிகிட்டே இருப்போம்.
சின்னங்கள் பெருத்த லாபம் சொல்லுவாங்கல்ல.
என்னோடய காலேஜில் எனக்கு கூட படித்த சீனியர் வந்து அவர் ஃபோட்டோகிராஃபர், அவர் வேறு ஃபீல்டு. அவர் அங்கே அவங்க ஊரில் பேக்கரியே இல்லை, சுத்தமாக பேக்கரி இல்லை, ஒரு பேக்கரி கூட இல்லை. அவர் போயிட்டு லாஸ்ட் டைம் கிறிஸ்மஸ்க்கு வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி சார் எங்கள் ஊருக்கு பஸ் வராது சார் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. போன கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளம் கேக் மட்டும் பார்த்தீங்கன்னா 250 கிலோ விற்றுருக்காரு.
நீங்கள் முடிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க போயிட்டு? பேக்கரி.
இது வந்து மில்க் வந்து கலருக்காக தான் கொடுக்குறோம், வேறு எதுக்கும் இல்லை. ஓகேங்களா?
அது இது மில்க்கு கொஞ்சம் சுகர் போட்டு அரைச்சி வச்சுருந்தாங்கல்ல.
பாலாஜி ஏரியா நீட்
இந்த லாவா கேக்குன்னு சொல்கிறாங்கல்ல, ரொம்ப பிரபலமான
வாஷிங்
சார்
லாவா கேக். எங்க அவங்க யூடியூபர் அம்மா எங்க காணோம்?
இதோ
தெரியுமா சொன்னீங்களா?
சரிங்களா?
நிர்ணயம் செய்கிறோம்.
இது அப்படியே வெட்டிடலாம் சார், எல்லாத்தையும் பெருசாக.
இல்லை இல்லை.
சும்மா அழகே.
இதில் லைட்டாக அந்த சில்லி போட்டு ட்விஸ்ட் மாதிரி பண்ணுறீங்க.
மடிச்சு விடணும்.
மடிச்சு விடுங்க.
லாஸ்ட்டில்
சில்லி போட்டே மடிக்கலாமா சார்?
மடிக்கலாம் மடிக்கலாம். லைட்டாக, ரொம்ப போட்டுறாதீங்க, லைட்டாக போடுங்க.
கட் பண்ணுங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. எப்படிப்பா கட் பண்ணுங்க?
ம் க்ளவுஸ் சார், ஒரு க்ளவுஸ் போதும்.
கையில் எப்படி வைக்கலாம் சார்?
இது வந்து 3.5க்கு 3 அந்த மாதிரி தான் இருக்கும்.
கை
நீங்கள் பப்ஸ் வந்து 5க்கு 5 கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா?
என்னண்ணா இது திருப்பி வச்சுருங்க.
வெளியே வந்து பாருப்பா, வெளியே வந்து பாரு.
அது ஒன்றும் ஆகாது.
ஏதோ அது வெளில இதுவாகிட போகுது.
இரு இரு, சார் சொல்லிக் கொடுப்பாரு, அதை பண்ணுங்க.
சரி, ஓகே ஓகே, பண்ணிட்டோம். இது வந்து வாட்டர் ஸ்ப்ரேயர்னு இருக்கும். நம்ம தண்ணி அடிக்கிற ஸ்ப்ரேயர் இருக்கும், அது வச்சு அடிச்சா ஈஸியாக இருக்கும்.
இப்போ நீ வாட்டரா சார், அது தண்ணி
இது ஒரு
விடு.
நான் கை வைக்கல, நாளைக்கு வேணும்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், வராது வேறு.
நிறைய வச்சுட்டா மூட முடியாது, அதையும் பார்த்துங்க.
ம்.
சரிங்களா?
இந்த பண்ணியிருக்கோம்ல பன்னீர், இதே போல் சிக்கனு, காளான் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஒரு நிமிஷம் திருப்பி
இது இதே மெத்தடில்.
அதான் அந்த ட்ரே.